வணக்கம் லவ்லி பீப்புள். இன்னைக்கு சவுதியில் பண்ணுற ஆத்தென்டிக்கான மந்தி பிரியாணி இருக்கு இல்லையா, அதை நிறைய ஃபுட் வீடியோஸில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிட்டு துபாய் போனப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ட்ரை பண்ணேன். பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது.
ஸோ அதை வீட்டில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் உங்களுக்கு.
இது பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒன்றரை டீஸ்பூன் கிராம்பு, ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் ஒயிட் பெப்பர், அப்புறமா ஒரு டீஸ்பூன் மல்லி மல்லி விதை இருக்கு இல்லையா, அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அது நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, இதையும் போட்டுட்டு அந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு குங்குமப்பூ, அது கூட நல்லா சுடு தண்ணி இதை ஊற்றி அந்த குங்குமப்பூவோட சாறு இறங்குற வரைக்கும் வச்சிடலாம். அப்புறமா அந்த அரைச்சி வச்சதில் கொஞ்சம் உப்பு, தேவையான மிளகா பொடி, இஞ்சி பூண்டு விழுது, அதோட இந்த சாஃப்ரான் வாட்டர் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை பண்ணிட்டு இருக்கும்போதே நான் அந்த சைட் சிக்கன் இருக்கு இல்லையா, அதை க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி, வினிகர், லெமன் இதெல்லாத்தையும் போட்டு சிக்கனை ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் விட்டுட்டேன் அப்படியே. இது வந்து நல்லா சாஃப்டாக்கும் சிக்கனை. அதுக்கப்புறமா அது மேலே அந்த மேரினேஷன் எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த நட்மேக் அப்படின்னு சொல்லுவாங்க,
அது வந்து ஒரு பெரிய விதை மாதிரி இருக்கும். அதை அப்படியே கிரேட் பண்ணோம் பட்டை மாதிரி நம்மளுக்கு அதுவும் ஒரு ஸ்பைஸ் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும்.
இது கூட குக்கிங் ஆயில் இதை போட்டுட்டு ஒன் ஹவர் இந்த சிக்கனை வந்து மேரினேட் பண்ண விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழித்து ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் வந்து நெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய், இது ரெண்டும் போட்டுட்டு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு மூணு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், மூணு சின்ன பல் பூண்டு, அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டுட்டு ஒரு பெரிய ஆனியன் அதையும் கட் பண்ணி கூட போட்டுட்டேன். போட்டு நல்லா வதக்கலாம். இதை இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வதக்கிட்டேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே அந்த சைடு ஒரு மூணு கப் ரைஸ் எடுத்து வாஷ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சோக் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த வதக்கினோம் இல்லையா, அதில் கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு மூணு கப் ரைஸுக்கு ஆறே கால் கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா அந்த இது வந்து ஒரு ரோஸ்டிங் ட்ரே, கொஞ்சம் பெரிய ட்ரே. இந்த மூணு கப் ரைஸையுமே இந்த ட்ரேயில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சோக் பண்ணதுக்கப்புறமா எடுத்து போட்டாச்சு. இப்போ இந்த கொதிச்சது இல்லையா, அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து அப்படியே இதில் ஊற்ற வேண்டியதான். அந்த வதக்கின மிக்சரோட எல்லாத்தையோட சேர்த்து இதில் அப்படியே கொதிக்க கொதிக்க ஊற்றணும். ஊற்றின உடனே அந்த ஸ்டீம் எஸ்கேப் ஆகிறதுக்கு முன்னாடி கடகடன் சால்ட் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு ரோஸ்டிங் ட்ரே வச்சிடணும். ட்ரே வச்சு அதில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லா சிக்கனையும் ஒன்று ஒன்றா அடுக்கிடணும். இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும், ஏன்னா நம்ம இப்போ தான் கொதிக்கிற தண்ணி ஊற்றிருக்கோம். அது அது அந்த ஸ்டீம் வந்து எஸ்கேப் ஆகுறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபாயில் போட்டு மொத்தமாக கவர் பண்ணணும். அதாவது கீழே உள்ள ரோஸ்டிங் ட்ரே இருக்கு இல்லையா, அதோட சேர்த்து கவர் பண்ணியிருக்கேன். அப்புறமா இதை அவனில் டூ ஹண்ட்ரட் டிகிரி வச்சுட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன். ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்ததுக்கு முடிஞ்சதுக்கப்புறமா இந்த ட்ரே எடுத்துடலாம். இந்த பிரியாணி ட்ரே மட்டும் நான் வெளியே எடுத்துட்டேன் ஓப்பன் பண்ணி. அந்த ரோஸ்டிங் ட்ரேயை இன்னொரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிக்கனை வந்து தனியாக வச்சுருக்கேன். இன்னொரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் உள்ளே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ரைஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்ல பதம், தண்ணி விடாமல் நல்லா ட்ரையாக சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம போட்ட ஸ்பைசஸ் தாண்டி அந்த சிக்கன் இருக்கு இல்லையா, அந்த ட்ரேவை இது மேலே வச்சதுனால அந்த சிக்கன் வேக வேக அதோட சாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிரியாணி ரைஸில் இறங்கி பயங்கர ஸ்மெல்லு.
அதாவது நான் யூஸ்வலாக யோசிச்சிருக்கேன், நம்ம பிரியாணியில் அவ்வளோ போடுறோம், அதனால் இது என்ன ஒயிட் கலரில் இருக்குது, எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு. ஆனால் அந்த ஸ்பைசஸ், நம்ம போட்ட ஸ்பைசஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட் கொடுத்துருக்கு, அவ்வளோ மனம் கொடுத்துருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து அந்த சிக்கன் பீசஸையும் எடுத்துட்டேன். இப்போ எடுத்த பீசஸை இந்த ரைஸ் எல்லாம் நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு உதுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த சிக்கன் பீசஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சு அடுக்கிட்டேன். இது வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த மிளகா காரம் ரொம்ப கிடையாது இதில். மிளகா பொடி காரமும் ரொம்ப கிடையாது. ஏன்னா நம்ம ரொம்ப கம்மி தான் ஆட் பண்ணணும். ஸோ இதில் உள்ள அந்த கொஞ்சம் காரம்ன்றது வந்து நம்ம போட்ட அந்த ஸ்பைசஸ்லேருந்து வர்றது. அதனால குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மந்தி பிரியாணி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.